Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். எண்களை பற்றிய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது எண் மூன்று. மூன்றாம் எண் குருவினுடைய எண். குரு முழு சுபன். அவனுடைய தன்மை என்ன? ஒழுக்கம், நேர்மை, உண்மை, இந்த மூன்றும் அவனுக்கு உரியது. அப்படிப்பட்ட எண்களை கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? அவர்களை பற்றி சொல்வதற்கு முன் எல்லா விஷயங்களிலும் நன்மை தீமை இருக்கிறது. இப்படி இருந்தால் நன்மை, அப்படி இருந்தால் தீமை என்ற ஒரு கணக்கு எல்லா விஷயங்களிலும் இருக்கிறது. எண்களுக்கும் அதே கணக்குத்தான், கிரகங்களுக்கும் அதே கணக்குத்தான். அப்படி பார்க்கும்போது நம்பர் மூன்று நேர்மறை எண்ணம் எண்ணாக இருந்தால் ஒழுக்கத்துக்கு குறைவே இல்லை. நேர்மையானவர்கள் உத்தரவாதம் கொடுக்கலாம். சத்திய சீலர்கள் அப்படித்தான் அவர்கள் இருப்பார்கள், மாற்றமே இல்லை. ஆனால் எதிர்மறை என்று வந்தால் இந்த ஒழுங்குகளை சொல்ல முடியாது. மாற்றங்கள் இருந்தே தீரும். நான் என்ன செய்வேன், எவ்வளவுதான் கஷ்டப்படுவேன், எனவே தான் அப்படி மாறினேன் என்று சொல்லுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கப்படும். இதை நீங்கள் மனதிலே தக்க வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா எண்களிலுமே சிறப்பும் உண்டு, தீயதும் உண்டு. எல்லா எண்களுக்குமே உண்டு. குருவுக்கும் அதேதான். ஆனால் ஏற்கனவே இவர் ஒழுக்கம், நேர்மை, உண்மை இவைகளுக்கு சொந்தக்காரன் என்பதால் சற்று தூக்கலாக அதிகமாக இருக்கும். இங்கே நம்பர் மூன்று, நாம் எல்லாவற்றிற்குமே நேர்மறையை மட்டும் பார்ப்போம், எதிர்மறையை குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம். இதற்கு மாறாக என்று வைத்துக்கொண்டால் போதும்.
நம்பர் மூன்று, அவரை பார்த்தாலே யாருமே நம்பலாம் என்று தோன்றும். நம்பிக்கைக்கு உரியவர்கள். அவர்களது பேச்சிலே பொய்யே இருக்காது. எனவே அந்த பேச்சு கேட்பவர் நெஞ்சை தொடும். உள்ளத்தில் உண்மை உண்டாயின் வாக்கில் ஒளி உண்டாகும். அந்த ஒளி இவர்களுக்கு உண்டு. நேர்மையானவர்கள், தவறு செய்ய பயப்படுவார்கள். ஏதேனும் ஒரு பொது இடத்தில் உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நேர்மறை எண்களுக்கு சொந்தக்காரர்கள் லஞ்சம் லாவண்யம் வாங்கவே மாட்டார்கள். இவர்கள் அடுத்தவர் காசுக்கு ஆசைப்படாதவர்கள். அது மட்டுமல்ல, சற்று வித்தியாசமாக சம்பாதித்து சௌகரியமாக வாழ்வது இவர்களுக்கு நரக வேதனை. இந்த அருங்குணம் இவர்களுக்கு உண்டு. நம்பிக்கைக்கு உரியவர்கள், நல்ல விஷயத்திற்கு துணை இருப்பார்கள். கெட்ட விஷயம் என்று சொன்னால் விலகி போவார்கள். மூன்றை பொறுத்தவரை சாஸ்திரங்களை அறிந்தவர்கள், உண்மையை புரிந்தவர்கள், மெய்யுணர்வு கொண்டவர்கள். ஆக மூன்றாம் எண் நேர்மறை எண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த நேர்மறை எதிர்மறை எப்படி காண்பது? பிறந்த கிழமை, அடுத்து ஒன்றரை மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறும் சாத்வீக வேலை, ராஜச வேலை, தாமச வேலை, இந்த இரண்டையும் இணைத்து இது நேர்மறையா எதிர்மறையா என்று காணப்படும். இதை பற்றிய விளக்கத்தை பின்பு ஒரு முறை பார்ப்போம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, மனதிலே நல்ல எண்ணம் இருந்தாலும் அதை கெடுக்கின்ற சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு எதிராக நடைபெறுகிறது. கவனம். ரிஷபராசி அன்பர்களே, வாக்கு, பணம், மதிப்பு இந்த மூன்றையும் இன்று நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அதற்கு உறுதுணையாக இருக்கப் போவது இன்றைய தினம் உங்களது கடும் முயற்சி.
மிதுன ராசி அன்பர்களே, புரியாதவர்களுக்கு மற்றவர்களால் எளிதில் புரிய வைக்க முடியாத அந்த ஒன்றை நீங்கள் எளிதில் புரிய வைப்பீர்கள். கிட்டத்தட்ட ஒரு தலை சிறந்த ஆசிரியரை போல் இன்று நீங்கள் இருப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, எதுவுமே உங்களுக்கு பூரண திருப்தியை தரவில்லை இன்று. செயல் தரவில்லை, முயற்சி தரவில்லை, ஒரு நம்பிக்கை அதுவும் இல்லை. ஏனோ எப்படியோ காலத்தை ஓட்டுகின்றீர்கள் இன்று. சிம்ம ராசி அன்பர்களே, பேச்சு மற்றும் லாபம் இந்த இரண்டும் நன்றாக உங்களுக்கு கிடைக்கும் இன்று. அது மட்டுமல்ல, அதை நிரந்தரமாக்கும் முயற்சியிலும் வெற்றி உண்டு. கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள், லாபம் உண்டு. அதைவிட உங்களுக்கு மேல் உள்ளவர்களுடைய ஆதரவும் உண்டு. உங்களது செயல்கள் இன்று அனைவரது பாராட்டையும் பெறும். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அதன் வழி மட்டும் நடந்து எடுத்த காரியத்தில் நீங்கள் ஜொலிக்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நீங்கள் எதை செய்தாலும் அதில் குறையை காண்போர் அருகில் இருப்போர். மதியத்திற்கு பிறகு நீங்கள் எதை செய்தாலும் புகழ்ந்து பேசுவர் அருகில் இருப்போர். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, ஒரு புது சிந்தனையுடன் செயல்பட்டு எடுத்த காரியத்தை மிக மிக நல்லபடியாக முடிப்பீர்கள். இன்று உங்கள் செயலால் உங்களுக்கு மட்டும் லாபம் அல்ல, உங்களை சுற்றியிருப்பவர்களுக்கும் லாபம் கிடைக்கும்.
மகர ராசி அன்பர்களே, கஷ்டம் உண்டு. இருப்பினும் அந்த கஷ்டத்தை பொருட்படுத்தாமல் நிலைத்து நிற்கும் குணமும் உண்டு. எது எப்படியோ முடிவு நல்லபடியாக இருக்கிறது. நீங்கள் நினைத்தது போல் இன்று காரியங்கள் நடக்கும் வெற்றிகரமாக. கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களது தனித்திறமை, நீங்கள் பெற்றிருக்கும் ஒரு தனித்திறமை மற்றவர்களுக்கு மட்டுமல்ல உங்களுக்கே தெரிய வரும் நாள் இந்த நாள். ஒரு பகையை எவ்வித கஷ்டமும் இன்றி உறவாக்கும் முயற்சியில் வெற்றி. மீனராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. இன்று உங்களது திறமையாகட்டும், புத்திசாலித்தனமாகட்டும், அணுகுமுறையாகட்டும் அடுத்தவர்களுக்கு ஒரு பாடமாக அமையத்தக்கதாக இருக்கிறது. நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.